ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழியின் 8ஆம் திருமொழி. மேகத்தை தூது விடுகிறாள் ஆண்டாள் திருவேங்கடமுடையானிடம். முதல் பாசுரம் எப்படி இருக்கு? சுலபமான பதிகம். விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தெண்ணீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே. கண்ணீர்கள் முலைக்குவட்டில் துளிசேரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தெண்ணீர் பாய் வெங்கடத்து என் திருமாலும் போந்தானே. நின்றாய் போந்தானே. கண்ணீர்கள் முலைக்குவட்டில் துளி சேரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல், விண் ஆகாசத்தில் நீல மேலாப்பு விரித்தாற்போல். இப்போ வந்து இந்த ஷாமியானா மேலே ஒரு துணி மாதிரி கட்டுற பாருங்க, அதான் மேற்கட்டி. மேற்கட்டின்னு சொல்ல ஒரு பந்தல் மேலே போடுற ஒரு துணி. அப்போ நீல மேற்கட்டியை ஒரு பந்தலின் மேல் விரித்தாற்போல் இருக்கும் மேகங்கள். அர்த்தமானது கற்பனை பண்ணிக்க முடிகிறது. விண் நீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்கள் அப்படின்னு விண்ணையும் நீல மேலாப்பையும் தனியாக பறிச்சுட்டா உங்களுக்கு அர்த்தம் ஆகிடும். விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் கூப்பிட்டார். தெண்ணீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே. தெளிர்ந்த தெண்ணீர்னா தெளிந்த தீர்த்தங்கள், தென்னீர் தெளிந்த நீர்களை உடைய நீரை உடைய அருவிகள் பாய்கின்ற திருவேங்கடத்து பெருமானும் உங்களோடு வந்தானா, உங்களோடு எழுந்தருளினானா அப்படின்னு. மேகங்கள்லாம் இதுக்கு போகிறதான், திருமலைக்கு போகிறதான். அதனால் இவ கேட்குறா, தண்ணீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே, உங்களோடு எழுந்தருளினானா. கண்ணீர்கள் முலை குவட்டில் துளி சேரச் சோர்வேனை, எப்பொழுதும் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி எப்பொழுதும் கண் பெருமானை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன், அதனால் கண்ணீர் சோர நான் சோர்ந்திருக்கிறேன். அதான் அர்த்தம். கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளி சேரச் சோர்வேனை, சோர்ந்திருக்கும் என்னை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. என்னுடைய பெண்மைத்தன்மையை, பெண்மைன்னா இந்த மாதிரி அழகிய ஒரு காதலனோடு தன்னை இணைத்து கொள்வது இயற்கை தான் ஒரு பெண்ணுக்கு. அந்த பெண்ணீர்மை, அந்த பெண்மையின் அர்த்தம் நீர்மைனா தன்மை. இந்த பெண்ணின் தன்மையை ஈடழிப்பது, அழித்து போக்குவது தான் பெருமானுக்கு பெருமையோ பெருமை தரக்கூடியதா இது அப்படின்னு மேகங்கள்கிட்ட கேட்குறான். தூது விடலை, இப்படி கேட்குறான். இல்லை இப்படி சொல்லலாம், மேகங்களே போய் சொல்லுங்க பெருமாள்கிட்ட, உமக்கு இந்த பெண்ணை இவ்வாறு வருத்துவது தான் உமக்கு தன்மையானதா அப்படின்னு கேளுங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட புரிஞ்சுக்கலாம். கஷ்டமில்லை, பாசுரம் படிக்கலாமா? விண்ணீல மேலாப்பு விரித்தார் போல் மேகங்காள் தெண்ணீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே. கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளி சேரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.